வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கிறது, அண்ணாமலை வளர்த்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகளை, ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. இத்தனை இடம் இரண்டாவது இடம் வந்துருச்சு, பாருங்க பாஜக வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனால் எப்போதுமே கடந்த தேர்தல் தரவுகளில் இருந்து தான் அடுத்த தேர்தல் முடிவுகள் எடுக்கணும். கடந்த தேர்தலில் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவுடன் கூட்டணி வைத்து 4 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றாங்க. அதையே நம்ம வந்து பாஜகவின் வெற்றி இல்லை, அது பாஜகவின் வாக்குகள் அல்ல. கோவை தெற்காக இருக்கட்டும், ஈரோடு பகுதியாக இருக்கட்டும், திருநெல்வேலியாக இருக்கட்டும், எப்படியாக இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு கன்னியாகுமரி தவிர்த்து இதர 3 தொகுதிகளே அது பாஜகவினால் கிடைத்த வெற்றி அல்ல அப்படிங்கிறது தான் ஒரு பொதுவான ஒரு அரசியல் பார்வை. தமிழ்நாட்டின் தேர்தல் வரலாறும், தமிழ்நாட்டின் ஓட்டிங் பிஹேவியர், நெல்லை மாவட்ட வரலாறு, குமரி மாவட்டம், கோவை, இதெல்லாம் நன்கு அறிந்தவர்களுக்கு அது எப்படிப்பட்ட வெற்றி என்பது தெரியும். சரி, இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி ஒரு வெற்றி பெற்றதுக்கப்புறம் இது ஓ வெற்றி இல்லை, அதிமுக ஓட்டு இல்லை, அதனால் விழலை, இதனால் நெகட்டிவ் ஓட்டு அப்படிலாம் சொல்லக்கூடாது. 4 இடம் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த மக்களவை தொகுதியில் ஒவ்வொரு மக்களவை தொகுதியிலையும் 6 சட்டமன்ற தொகுதிகள்கிட்ட இருக்குது. இந்த ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக நம்ம ஹைப்பர் லோக்கலாக உள்ளே இறங்கி போய் யார் யாருக்கு என்னென்ன ஓட்டு அப்படிங்கிற தேர்தல் முடிவுகள், அந்த தரவுகள் அடிப்படையில் நம்ம ஏற்கனவே பலரை வச்சு பேட்டி எடுத்திருக்கோம். இப்போ ஒரு புள்ளி விவரமாக வந்திருக்கு. இதில் 234 தொகுதி, வட மாவட்டம், கடைமடை பகுதி, தெற்கு சென்னை, மேற்கு மண்டலம், எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. கன்னியாகுமரி உட்பட ஒரு சட்டமன்ற இடத்தில் கூட பாரதிய ஜனதா வரல. கடந்த முறை அவர்கள் வென்ற 4 பெற்றாங்கல்ல, அந்த இடத்துலையும் தாமரை வந்து மலரலை. அதை நம்ம எப்படிங்கிறத அப்படியே கிரவுண்ட் ரியாலிட்டியில் என்ன நடந்துச்சுங்கிறத ஒரு ஸ்பாட் ரிப்போர்ட்டாக நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இது நம்ம பேசுகிறது எதுவுமே அரசியல் அல்ல, யதார்த்தம், நிஜத்தில் என்ன நடந்திருக்குங்கிறத அப்படியே சொல்ல போகிறோம். ஜெயிச்சிருந்தா ஜெயிச்சிருந்தாங்கன்னு சொல்ல போகிறோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறோம். கவனிங்க, தமிழ்நாட்டில் 39 மக்களவை தொகுதியா, திருவள்ளூர் மாவட்டம் 6 சட்டமன்ற தொகுதியும் டிஎம்கே தான். வட சென்னை டிஎம்கே, தென் சென்னை டிஎம்கே, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், வேலூர், கிருஷ்ணகிரி, இந்த 9 மக்களவை தொகுதியிலையும் நான் வாசித்த அனைத்து சட்டமன்ற தொகுதிகள்லையும் யார் இருக்கா? திமுக முன்னணி. சரி, அடுத்து தருமபுரிக்கு வருவோம். தருமபுரியில் 3 இடங்களில் மட்டும்தான் திமுக வந்திருக்கு. அதாவது சட்டமன்ற தொகுதியில் லீடிங், அது 3 எம்எல்ஏன்னு வச்சுக்கோங்களேன். மீதி 3 எம்எல்ஏ யாருக்கு போகுதுன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போகுது. தருமபுரியில் இருக்கக்கூடிய பெண்ணாகரம் தொகுதி, தருமபுரி சட்டமன்ற தொகுதி, பாப்பிரெட்டிப்பட்டி, இது 3 தொகுதியிலையும் பாமக தான் சட்டமன்ற தொகுதி அடிப்படையில் வெற்றி பெற்றவங்க. அப்போ 3 எம்எல்ஏ பாமக கையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். சரி, அடுத்து இப்போ நம்ம தருமபுரி வரையும் வந்துட்டோமா. அடுத்து திருவண்ணாமலை போவோம். திமுக. ஆரணி, அங்கேயும் 6 சட்டமன்ற தொகுதியும் திமுக தான். விழுப்புரத்தில் வெறும் 4 இடம் தான் திமுக, 2 இடம் அதிமுக.
அந்த விழுப்புரத்தில் அதிமுக எந்தெந்த சட்டமன்ற தொகுதியில் லீடிங்கில் இருக்குது, அதாவது 2 எம்எல்ஏ சீட் அவங்க கையில் இருக்குன்னு வச்சுக்கோம். எதுனா திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, இது இரண்டுமே விழுப்புரம். அதாவது பாமகவும் இல்லாமல் பாஜகவும் அல்லாமல் அதிமுக பெற்ற ஓட்டுகள். பாமக கூட்டணி இல்லை, கடந்த முறை இருந்த பாஜக கூட்டணி இல்லாமல் விழுப்புரத்தில் அவர்கள் திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டைங்கிற 2 சட்டமன்ற தொகுதியை அதிமுக கைப்பற்றியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அடுத்து கள்ளக்குறிச்சியில் 6 சட்டமன்ற உறுப்பினர்களும் வந்து திமுக தான் பெற்றிருக்கிறாங்க. பட் ஆனால் இதில் வந்து இந்த 6 சட்டமன்ற உறுப்பினர் திமுக பெற்றாலுமே இது 2026 அப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதில் வந்து நெக் டு நெக் நிறைய இடங்கள்ல அதிமுக லீடிங் எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா கள்ளக்குறிச்சியில் அந்த அதிமுக வேட்பாளர் குமரகுரு கிட்டத்தட்ட நெருக்கி வந்தார் அப்படிங்கிறது உண்மை. ஸோ அந்த இடம் 6 சட்டமன்ற உறுப்பினரும் திமுக இப்போ உள்ள நிலையில் இருந்தாலும் மேபி 2026 அதிமுக சில இடங்களை பிடிக்கவும் வாய்ப்பு இருக்கு. அடுத்து கள்ளக்குறிச்சிக்கு அடுத்து சேலம். சேலத்தில் 5 இடமும் திமுக தான். எந்த சேலம்? எடப்பாடி பழனிசாமி அவர்களின் சொந்த ஊரான சேலம். அது ஓரளவுக்கு கொஞ்சம் திராவிட கட்சிகளுக்கு மாற்றான தேசிய கட்சிகளுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு பாரம்பரியமான செல்வாக்கு உள்ளது. செம்மலை போன்றவர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. பொதுவாக ஒரு அதிமுகவுக்கு சார்பான தொகுதி தான் சேலம் வந்து, அந்த மேற்கு மண்டலங்கிறதுனால கொஞ்சம் சார்பான தொகுதி தான். அங்கேயே 6இல் 5 தான் பெற்றிருக்கிறாங்க. கடந்த சட்டமன்றத்தில் சேலத்துலலாம் 10க்கு 9 இடங்களுக்கு குறையாமல் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற இடம். அங்கே அதிமுக வந்து 5 இடங்கள் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறது. ஒரு இடம் தான் அதிமுக பெற்றிருக்கிறது. அது எந்த தொகுதினா எடப்பாடி தொகுதி, சேலம் மாவட்டம் எடப்பாடியில். சரி, அடுத்து சேலம் பார்த்துட்டோமா. அடுத்து நாமக்கல். நாமக்கல்ல 4 இடங்களில் திமுக இருக்கு, 2 இடங்கள் அதிமுக. அதாவது மேற்கு மண்டலம் பகுதிகள் இதெல்லாம். அங்கே வந்து அதிமுக வந்து 2 இடங்கள் பெற்றிருக்கு. எதுனா சங்ககிரியும் பரமத்தி வேலூர். நல்லா இப்போ சேலத்துக்கும் நாமக்கலுக்கும் நடுவில் அந்த பகுதியிலலாம் எது? சங்ககிரி, பரமத்தி வேலூர் 2 பகுதியிலையும் அதிமுக தான் லீடிங்கில் இருக்குது. மீதி அதுலேயும் 4 பகுதி, மீதி இதர பெரும்பான்மை பகுதி திமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறது. ஈரோடுல 6ல் 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுகவுக்கு தான் சாதகமாக இருக்குது. ஒரே ஒரு பகுதி குமாரபாளையம் மட்டும் அதிமுக. குமாரபாளையம்லாம் அதிமுகவோட கோட்டை. குமாரபாளையம் தொகுதியெலாம் எடுத்தீங்கன்னா தொடர்ச்சியாக அங்கே அதிமுக தான் வெற்றி பெறும். இப்போ ஏன் அங்கே தான் அவங்க தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, அவங்கள தான் அதிகம் வந்திருக்கு. அடுத்து வந்து திருப்பூர் 6 தொகுதியும் திமுக. திருப்பூர்லாம் அதிமுக பெல்ட் தான், ஆனால் திமுக தான் பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது. நீலகிரி 6 சட்டமன்ற தொகுதியிலையும், அது நீலகிரி மக்களவையில் உள்ள 6லையும் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. கோவையில் 6ம் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறது. பொள்ளாச்சி மேற்கு மண்டலம் அங்கேயும் அவங்க தான், அது 6 தொகுதி. திண்டுக்கல் மாயத்தேவர் நின்ன தொகுதி அதிமுகவுக்கு மிக செல்வாக்கான பகுதி. காங்கிரஸ் இருந்தபோது திமுகவா காங்கிரஸ் ஆனால் காங்கிரஸுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. 67க்கு பிறகும் காங்கிரஸுக்கு செல்வாக்கான பகுதிகளில் ஒன்று திண்டுக்கல். ஸோ அந்த திண்டுக்கல்லில் அவர்கள் முழுமையாக 6 தொகுதியும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
அடுத்து கரூர், அதுலேயும் 6 தொகுதி திமுக வெற்றி பெற்றிருக்கிறாங்க. திருச்சிராப்பள்ளி, அது இயல்பாகவே திமுக கோட்டை, திமுக காங்கிரஸ் கோட்டை தான். அதில் 6 வெற்றி பெற்றது பெரிய அதிசயம் இல்லை. இருந்தாலும் தீக்குச்சி சின்னத்தில் நின்று, சுயேட்சை சின்ன மாதிரி ஒரு சின்னத்தில் நின்று துரை வைகோ அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அது முக்கியமானதான். பெரம்பலூர், அதெல்லாம் திமுகவுக்கு ஓரளவு சார்பான பகுதி தான், ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. 6மே சட்டமன்ற தொகுதியும் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கு. கடலூர் 6, அது திமுக காங்கிரஸ் விசிக 3மே செல்வாக்கான பகுதி. அங்கே 6 இடத்துலையும் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. சிதம்பரத்தில் 4 இடத்தில் திமுக முன்னிலை, திமுக கிட்டத்தட்ட சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்கு. ரெண்டே ரெண்டு இடம் வந்து அதிமுக முன்னிலை பெற்றிருக்கிறது. அரியலூரும் ஜெயங்கொண்டமும். அது வந்து கொஞ்சம் பாமக பெல்ட் அதிகமான இடம். அந்த இடத்தில் வந்து திமுக இல்லாமல் அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறது. இது வந்து சிதம்பரம் பகுதியை எடுத்த வரையும் இங்கே வந்து இளைய பெருமாள் காங்கிரஸ், அதுக்கு தொடர்ந்து விசிகா திமுக அப்படி இடதுசாரிகள் எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் சிதம்பரம். அங்கே அதிமுக 2 தொகுதி அங்கே வெற்றி பெறக்கூடிய நிலையில் இன்றைய நிலையில் இருக்கிறாங்க. அடுத்து மயிலாடுதுறை 6. மயிலாடுதுறைங்கிறது திமுகவுக்கு ஒரு சாதகமான தொகுதி தான் எப்போவுமே. கடைமடை பகுதி வந்துட்டாலே திமுகவுக்கு இயல்பாகவே வெற்றி வரும். நாகப்பட்டினம் கேட்கவே வேணாம், திமுகவுக்கும் இடதுசாரிகளுக்கு சாதகமான பகுதி 6. தஞ்சாவூர் அதுவும் திமுகவுக்கு சாதகமான தொகுதி, 6 சட்டமன்ற உறுப்பினரும் அப்படியே வர்றாங்க. சிவகங்கையெல்லாம் அதிமுக திமுக ஒரு மாதிரி கலந்து கலந்து ஒரு காங்கிரஸ் திமுக அதிமுக மூணுமே ஒரு மாதிரி சார்பான இது. அங்கே திமுக தான் 6 தொகுதியும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. மதுரை எம்ஜிஆருடைய கோட்டை, ஜெயலலிதாவுடைய கோட்டை, ஏடிஎம்கே பெல்ட்டு, இது அந்த அடையாளங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனாலும் இந்த சட்டமன்றத்தில் 6 தொகுதியிலையும் திமுக தான் இருக்காங்க. ஒரு இடத்துல கூட அதிமுகவோ பாஜகவோ இங்கு வரவில்லை. அடுத்து தேனி கேட்கவே வேணாம், ஆண்டிப்பட்டி இருக்கிற தொகுதி யாரோட தொகுதின்னு உங்களுக்கு தெரியும். எம்ஜிஆர் தொகுதி, ஜெயலலிதா நின்ற தொகுதி, வெறித்தனமான இரட்டை இலை ரசிகர்கள் இருக்கின்ற தொகுதி. அந்த தேனி மாவட்டத்தில் 6 சட்டமன்றத்திலும் திமுக தான் லீடிங்கில் இருக்குது. அடுத்து வந்து விருதுநகர் ஏடிஎம்கே காங்கிரஸ் மிக்ஸ்டான பகுதி. எம்ஜிஆர் 1980 மக்களவை தொகுதியில் தமிழ்நாடு முழுக்க அடி வாங்குறாரு. ஆனால் சிவகாசியிலையும் கோபிச்செட்டிப்பாளையத்திலையும் ஜெயிக்கிறார். அந்த சிவகாசியை உள்ளடக்கிய விருதுநகர், அந்த அளவுக்கு எம்ஜிஆர் செல்வாக்கு, அதிமுக செல்வாக்கு, காங்கிரஸ் செல்வாக்கு இருக்கிற விருதுநகரில் 6இல் 4 இடம் திமுக தான் இருக்குது, 2 இடம் அதிமுக இருக்குது. அது எந்த இடம்னா திருமங்கலமும் அருப்புக்கோட்டையும். அதாவது விஜயபிரபாகரன் நின்னார் தேமுதிக அதிமுக கூட்டணி, அதில் வந்து திருமங்கலமும் அருப்புக்கோட்டை. நிறைய பேர் விஜயபிரபாகரனுக்குன்னு விழுந்ததுங்கிறாங்க. விஜயபிரபாகரனுக்காக மட்டும் இல்லை, அந்த தொகுதி இயல்பாகவே அதிமுகவுக்கும் சார்பான ஒரு தொகுதி தான், காங்கிரஸுக்கும் சார்பான தொகுதி தான். அதோடு சேர்த்து அந்த விஜயகாந்தனுடைய மரணம், அந்த அனுதாபம், அந்த சமூக ஓட்டுகள் இப்படி எல்லாம் கலந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. எப்படியா இருந்தாலும் ஏடிஎம்கேக்கு 2 சட்டமன்ற உறுப்பினருங்கிற கணக்கில் தான் அதுவும் நமக்கு வந்து வரும். அடுத்து ராமநாதபுரம் ஒரு முழுக்க முழுக்க ஒரு அதிமுகவுக்கு சார்பான தொகுதி. ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு கொஞ்சம் திமுகவுக்கு நிறையா மாறி இருக்கு. அந்த தொகுதியிலையும் இப்போ உள்ள நிலவரப்படி 6 சட்டமன்ற தொகுதியும் திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்குது. அடுத்து வந்து தூத்துக்குடி 6ம் கனிமொழி அவர்கள் நின்னாங்க, 6மே மிகப்பெரிய வெற்றி திமுகவுக்கு தந்துருச்சு. தென்காசி காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக, அதிமுக எல்லாத்துக்கும் சார்பான தொகுதியாக இருந்தாலும் திமுக கூட்டணி தான், திமுக தான் அங்கே 6 சட்டமன்ற தொகுதியிலையும். திருநெல்வேலி 6மே திமுக சார்பாக தான் இருந்திருக்கு. கன்னியாகுமரிங்கிறது எப்போவுமே தேசிய கட்சிகளுக்கு சார்பானது. காமராஜரோட ஸ்தாபன காங்கிரஸ், சுதந்திரா காங்கிரஸ், ஜனசங்கம், பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணி, இப்படியாக இந்துத்துவ தேசிய கட்சிகளுக்கு சார்பான பகுதி. அங்கேயும் இங்கே திமுக கூட்டணி தான் முழுக்க அடிச்சிருக்கு. அது கன்னியாகுமரி, விளவங்கோடு, நாகர்கோவில் எல்லா சட்டமன்ற தொகுதியிலும் அடித்து தள்ளி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதில் பாஜக எங்கே வந்திருக்கு? பாஜகவின் பிறப்பிடம் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டின் கன்னியாகுமரியில் வந்திருக்கா, சுசீந்திரத்தில் வந்திருக்கா, பத்மநாபபுரத்தில் வந்திருக்கா? எங்கேயும் வரல. சரி, கோவை 98 குண்டு வெடிப்புக்கு அப்புறம் டெவலப் ஆன கோவையில் வந்திருக்கா? அங்கேயும் முழுசாக வரலை. அப்போ அண்ணாமலை நின்ன பாஜகவுக்கு நம்பிக்கை தரக்கூடிய கோவையிலும் அவர்கள் வரவில்லை, கன்னியாகுமரியிலும் வரவில்லை, கடந்த முறை வென்ற ஈரோடு, திருநெல்வேலி அந்த மாதிரி பகுதியிலையும் வரலைன்னா அப்போ பாஜக வளர்ந்திருக்கிறது என்பது உண்மை அல்ல. அதிமுக கொஞ்சம் தேஞ்சிருக்கு. கொஞ்சம் வேட்பாளர்களை டம்மி வேட்பாளரை போட்டாலுமே தமிழ்நாட்டில் இன்னும் 2 திராவிட கட்சி தான், திமுக அதிமுக தான் மக்கள் பார்த்துருக்காங்கிறதான் காமிக்குது. தருமபுரி மாவட்டத்தில் மட்டும் பாமக செல்வாக்கா இருக்கு. அது இப்போ இல்லை, 2014 தருமபுரியில் அவங்க 6 சட்டமன்ற தொகுதியிலையுமே அடிச்சு தூக்குனாங்க, மக்களவை தொகுதி ஃபுல்லாகவே அடிச்சிட்டாங்க. ஸோ அந்த தருமபுரியை தவிர்த்து அதை நீங்கள் பாஜக கூட்டணின்னு சொன்னாலும் அது பெரிய லெவலில் ஏற்படாது. பாமகவினுடைய கை தான் அங்கே அதிக அளவில் ஓங்கி இருந்தது. பாஜக அங்கே பெரிய லெவல் கிடையாது. தருமபுரியிலேயோ, சிதம்பரத்துலேயோ, கடலூர்லேயோ, விழுப்புரத்துலேயோ, திருத்தணியிலையோ, ஆரணியிலையோ, அரக்கோணத்துலேயோ, காஞ்சிபுரத்துலேயோ இப்படி பாட்டாளி மக்கள் கட்சி செல்வாக்குள்ள எந்த பகுதியிலையும் பாமக பெல்ட்டு கிடையாது, பாஜக பெல்ட்டு கிடையாது. பாஜக பெல்ட்டு கன்னியாகுமரி சொல்லுங்க ஒத்துக்கலாம், கோயம்புத்தூர் சொல்லுங்க ஒத்துக்கலாம். ஓரளவுக்கு இப்போ தென் மாவட்டங்களில் கொடி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்கிறது நம்ம கொஞ்சம் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், அது கொஞ்சம் உண்மைதான். ஆனால் இவர்கள் சொல்கின்ற பாமக பெல்ட்டுலலாம் பாஜக அவ்வளோ பெரிய ஃபோர்ஸ் கிடையாது. அதனால் அது பாமகவுக்கான வெற்றியாக தான் நம்ம வந்து பெரும்பாலும் பார்க்க முடியுமே ஒழிய பாஜகவுக்கான வெற்றி என்று நம்ம சொல்ல முடியாது. ஆகவே தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்காங்கிறத கருத்தியல் ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் பதில் சொல்கிறத விட இந்த அட்டவணையை காமிச்சு இந்த விஷயத்தை இது பண்ணி இவ்வளோதான்ப்பா ஒரு மக்களவை தொகுதியில் வெற்றி பெறலை. சில கட்சிகள் மக்களவையில் தோல்வி அடைஞ்சிருப்பாங்க, ஆனால் அந்த மக்களவைக்குள்ளே இருக்க சட்டமன்றத்தில் லீடு எடுத்திருப்பாங்க. இப்போ அதிமுக பாருங்கள், பல இடங்களில் அவங்க ஒன்றுமே இல்லை என்றுங்கிற ஒரு ரிசல்ட் வந்தாலுமே டோட்டலாக வந்து அதிமுக வந்து 10 சட்டமன்ற தொகுதியில் இப்போ ஒரு 10 எம்எல்ஏ கையில் இருக்கிற கணக்கு தானே. தமிழ்நாடுனா ஒன்று திமுக இல்லாட்டி அதிமுகங்கிறது நிறுவனம் ஆயிடுச்சுல. திமுகக்கு அப்புறம் அதிமுக தானே இருக்குது, பாஜக இல்லையே. பாஜக பாமக கூட்டணியில் பாமக மட்டும் 3 இடம், அது தருமபுரி மட்டும்தான். மற்றபடி திமுக அது அதிமுக தான் நிற்கிது.
அப்போ பாமக கூட்டணி இல்லாமலே அதிமுக 10 இடம் இருக்குது, நல்லா கவனிச்சு பாருங்க. அப்போ பாஜக ஒன்றும் வளரலை, பாஜக ஓட் பர்சன்டேஜ் அதிகரிச்சிருச்சு. இது எல்லாமே வேற வேற ஃபேக்டர்ஸ் தானே ஒழிய யதார்த்தத்தில் தமிழ்நாட்டில் உள்ள எந்த சட்டமன்ற தொகுதியிலும் அவர்கள் ஏற்கனவே வென்ற தொகுதியிலும் அவர்கள் தொகுதி அவர்கள் ஏற்கனவே இது எங்கள் கோட்டை என்று காட்டிக்கொண்ட தொகுதியில் கூட அவர்கள் ஒரு சட்டமன்றத்தில் கூட லீடு இல்லை, முதலிடம் இல்லை. ரெண்டாவது இடமா சில தொகுதிகள் நிறையா வந்திருக்கிறாங்கிறது உண்மைதான். அந்த ஃபேக்டரும் ஏடிஎம்கே டம்மி கேண்டிடேட் போட்டதுனாலையும் அவர்கள் மீது இன்னும் பாஜக எதிர்ப்பாளருங்கிற நம்பிக்கை வராதனாலே தான் அந்த ஓட் பெர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் முழுசாக காமிச்சிருக்கு. இல்லைன்னா குறைஞ்சது கன்னியாகுமரியில் ஒரு சட்டமன்ற தொகுதி லீடு வந்திருக்கலாம்ல, 6 சட்டமன்ற தொகுதியில். கோவையில் ஒரு 2 இடம் அப்படி நெருக்கி டஃப் கொடுத்துருக்கலாம்ல, வந்திருக்கலாம்ல, கோவையில் 2 இடம் வந்திருக்கலாம்ல. ஈரோடு என்னாச்சு, திருநெல்வேலி என்னாச்சு? ஸோ எங்கேயுமே அவர்கள் வர முடியாத நிலையில் தான் இருக்கிறாங்க. திமுக இல்லைன்னா ஏடிஎம்கேங்கிறது தான் இந்த 2024 வரை 1971 எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த காலத்தில் இருந்து இந்த 2024 வரை திமுக இல்லைன்னா அதிமுகங்கிற நிலை தான் இருக்கிறதே ஒழிய பாஜக அந்த இடத்தை பிடித்து விட்டது. இரண்டாவது இடம் பாஜக, திமுக வர்சஸ் பாஜகங்கிற பொலிட்டிக்கல் சினாரியோ வரவில்லை என்பது இந்த பொலிட்டிக்கல் தரவுகள், தேர்தல் முடிவுகள் சொல்லுது. நான் கருத்தியல் ரீதியாக சொல்ல, திராவிடம் வெர்சஸ் இந்துத்துவம், திராவிட வெர்சஸ் ஆரியம், இந்துத்துவ கருத்தா திராவிட கருத்தா, நான் அதுக்குள்ளெல்லாம் போகலை. யதார்த்தத்தில் இந்த தேர்தல் தரவுகள், இந்த தேர்தல் முடிவுகள் இருந்து தெரிய வருது, திமுகங்கிற ஒரு கட்சிக்கு அடுத்த பெரிய கட்சியாக அதிமுக தான் இருக்கே ஒழிய பாஜக வளரவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. பாஜக வளரவே இல்லைன்னா அவங்க லெவலுக்கு அவங்க இருந்திருக்கிறாங்க. மற்றபடி தாமரை ஒரு தொகுதியில் கூட மலரவில்லை. இது யாருடைய ஆசையோ விருப்பமோ இல்லை, இதுதான் தேர்தல் முடிவுகளில் தமிழ்நாட்டு மக்கள் தந்திருக்கிறாங்க. அவங்க வேற வேற சில காரணங்கள் சொல்லியிருக்கலாம். இந்த தொகுதியில் போன முறையோட வளர்ந்துருக்கலாம், ஓட் பர்சன்டேஜ் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு, இந்த மாதிரி சில ஃபேக்டர் சொல்லலாம். அதுக்கு சில காரணங்கள் சொல்லலாம். டிடிவியை வச்சு நீங்கள் வாங்கினீங்க, ஓபிஎஸ்ஸை வச்சு வாங்கினீங்க, பாமக வச்சு வாங்கினீங்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரி வேறு சில ஃபேக்டர்ஸை வச்சு அதுக்கு காரணங்கள் சொல்லலாம். எது எப்படியோ முடிவு அதை வச்சு தானே, ரிசல்ட்டை வச்சு தானே பேசுவோம். ரிசல்ட்டில் 39 மக்களவை தொகுதியிலையும் பாஜக வெல்லலை, 234 சட்டமன்ற தொகுதியிலும் எந்த தொகுதிக்குள்ளும் அவர்கள் இல்லை என்பதைத்தான் இந்த தேர்தல் முடிவுகளின் ஆய்வு தரவுகள், புள்ளி விவரங்கள் காட்டுகிறது. இது அரசியல் ரீதியான பதில் இல்லை, தர்க்க ரீதியான பதில் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் எடுக்க வேணாம். கருத்தியல் ரீதியான பதில் இல்லை, மக்கள் தந்த பதில். தமிழ்நாட்டில் பாஜக வளரவில்லை, தமிழ்நாட்டில் ஒரு சட்டமன்றத்தில் கூட பாஜக வெற்றி பெறவில்லை என்பதுதான். கடந்த சட்டமன்றத்தை விட இங்கே அவங்க 4 வாங்கினாங்க, இப்போ 0 வாங்கியிருக்காங்கிறது தமிழ்நாடு மக்கள் கொடுத்த பதில் அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.